திரும்ப திராவிட இயக்கங்கள்ட்ட ஏமாந்துக்கிட்டு இங்க நான் சொல்றது என்னன்னா, குடிதான் ஒருத்தருக்கு தான் எந்த இனம் என்பதை அடையாளப்படுத்தும். தமிழருக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்குமே இன அடையாளம்னு வரும்போது குடிப்பெயர்கள் தான் அதுக்கான ஒரே வாய்ப்பு. அதே நான் தமிழர் யார் அப்படின்னா, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள்.
சொல்கிறேன். ஆம், வணக்கம் பாரிசாலன் அவர்களே. இப்போது நீங்கள் ஒரு தமிழ் தேசிய சமூக செயற்பாட்டாளராக இருக்கின்றீர்கள்.
வணக்கம், வணக்கம்.
அந்த வகையில் இப்போது நீங்கள் எமது இலங்கை மக்கள், அதாவது ஈழத்தமிழர்கள், நான் அதை பிரிக்க விரும்பவில்லை. இப்போது உண்மையில் தமிழர்கள் என்னும்போது நாங்கள் தொப்புள் கொடி உறவுகள் என்றுதான் பொதுவாக குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் இந்த உறவு, இந்த தொப்புள் கொடி உறவு என்பது எப்படி இருக்கிறது, அது எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அடிப்படையில நமது தாயகம் தமிழ்நாடு, தமிழீழம். இரண்டு தமிழர்களுமே தாயக தமிழர்கள் தான்.
ஆம்.
ஆனா ஏதோ ஒரு விதத்துல தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் இந்திய தமிழர்களாகவும், ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் இலங்கை தமிழர்களாகவும் காலம் வந்து நம்மளை கட்டமைத்து விட்டது. ஒரு தேசிய இனம் இரண்டு தேசங்களுக்குள்ள சிக்குண்டு கிடக்கு.
ஆம்.
அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாலம் என்பது நாம முறித்து கொண்டதல்ல. நமக்குள்ள இருந்த ஒரு உறவு தமிழீழ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இந்த பிரச்சனைகள்லாம் தொடங்குவதற்கு முன்பு தமிழீழ மக்களுக்கும் தமிழக தமிழர்களுக்கும் நிறைய வணிக தொடர்புகள், நிறைய திருமண தொடர்புகள், இங்கிருந்து அங்க பொண்ணெடுப்பதும், அங்கிருந்து இங்க பொண்ணெடுத்து கட்டுறது, இங்க வாழ்ந்தவர்கள் அங்க போய் வாழ்வதும், அங்க வாழ்ந்தவர்கள் இங்கிருந்து வாழ்வதும், இதெல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தது.
ம். ஆம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சில திரைப்படங்களை பார்ப்பதற்கு கூட ஈழத்திலிருந்து தமிழகத்திற்கு வந்து திரைப்படங்கள் பார்த்துவிட்டு திரும்பிய காலமெல்லாம், ராமேஸ்வரம்லாம் வந்துட்டு திரும்பிய காலமெல்லாம் உண்டு.
ஆம். உண்மை.
புடவை எடுப்பதற்கு பெண்கள் வந்து தமிழகத்துக்கு வந்து காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளில் புடவைகள்லாம் வாங்கி கொண்டு திருமணத்திற்கு அங்க சென்றதெல்லாம் உண்டு.
நிச்சயம்.
இது மாதிரி ஒரு போக்குவரத்தாக இருந்த ஒரு நிலப்பரப்பாகத்தான் இருக்கு.
ஆம்.
நடுவில் இருக்கக்கூடிய கடலும் ஒரு பெரிய கடலெல்லாம் அல்ல, அது ஒரு ஆறு போன்ற ஒரு கடலாகத்தான் அது இருந்திருக்கு. அப்ப இன்னைக்கு இராணுவத்தை கொண்டு எல்லைகள் பிரிக்கப்பட்டு இந்த தேசிய இனம் என்பது பிளக்கப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். ஆ.
ஆனா இன்றைய சூழல்ல இவற்றெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு இணையதளம் என்ற ஒரு ஊடகம் வந்திருக்கிறது, நமக்கென்று ஒரு கட்டமைப்பு வந்திருக்கிறது. புலம்பெயர்ந்த தமிழர்களும் தமிழக தமிழர்களும் ஈழத் தமிழர்களும் எல்லாம் ஒரே சிந்தனையோடு, ஒரே நோக்கத்தோடு, ஒரே மாதிரியான செயல்பாடுகள், கருத்தியலோடு ஒருங்கிணைவதற்கு ஒரு பெரும் வாய்ப்பை வந்து இந்த இணைய உலகம் வந்து உருவாக்கி இருக்கு நமக்கு.
நிச்சயம், நிச்சயம்.
இங்க இப்ப நீங்க ஒரு நாட்டுல இருக்கீங்க, நாங்க ஒரு நாட்டுல இருக்கிறோம். இதை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறார்கள்.
ஆம்.
ஆனால் நேரலையில் நம்மால ஒரு பெரிய அளவு ஒரு உறவை வந்து புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை வந்து இன்றைய சூழல் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு.
நிச்சயமா.
இன்றைய தொழில்நுட்பம் நமக்கு ஆமா மாறி இருக்கிறது, தொழில்நுட்பத்தின் வசதியோடு.
உலகம் ஒரு கிராமமாக மாறி இருக்கிறது. கிராமமாக மாறி நமது கைகளில் வந்திருக்கு.
ஆமா. அப்ப இன்றைய சூழல்ல நம்ம தமிழர்களுடைய அந்த நிலை உலக தமிழர்களாகவே ஒருங்கிணைய வேண்டும். நம்ம வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வேற்றுமைகள், ஈழம் என்றோ இல்ல வந்து தமிழகம் என்றோ இல்ல புலம்பெயர்ந்த தேசங்கள் என்றோ இல்லாமல், நாமெல்லாம் தமிழர்கள், நாமெல்லாம் ஓர் இனம், நமக்கெல்லாம் ஓர் அரசியல், நமக்கெல்லாம் ஒரு வாழ்வியல்.
ஆம்.
இதுதான் நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கணும். அப்ப அதை நோக்கிய ஒரு நகர்வா தான் இந்த நிகழ்வையும் நான் கருதுகிறேன். இந்த நிகழ்வுடைய சிறப்பு அம்சமே, இதில் எத்தனை ஈழத்தமிழர்கள் கலந்து கொள்கிறார்களோ அதற்கு இணையாக தமிழக தமிழர்களும் கலந்து கொள்கிறார்கள். இதற்கு முன்பு பல நிகழ்வுகள் நடந்து இருக்கிறது. அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேஷியோ மாறும். அதிகமாக அது ஈழத்தமிழர்கள் நடத்துவதாக இருக்கும், இல்ல தமிழக தமிழர்கள் நடத்துவதாக இருக்கும். இப்ப அதை உடைத்து தமிழர்கள் நடத்துகிறார்கள். இதை வந்து நீங்க வந்து பிரித்தே பார்க்க முடியாத அளவிற்கு இந்த நிகழ்வு என்பது நடக்கப் போகிறது. அப்ப இது ஒரு ஒற்றுமைக்கான ஒரு அடையாளமா நம்ம பார்க்கிறோம்.
பாரிசாலன் அவர்களிடம் எனது பிறிதொரு கேள்வியை நான் வைக்கிறேன். நான் இப்படி கூறினால், இதை எனது ஒரு எடுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது கடந்த 2 ஆட்சி காலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு மத அரசியல் நடந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த திராவிட அரசியல் என்பது ஒரு வகையில் தமிழ்நாட்டுக்குள் இந்த மத அரசியல் புகாமல் இருப்பதற்கான ஒரு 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 கவசமாக செயல்படுகிறது என்ற ஒரு பேச்சு இருக்கிறது. அதை நானும் நம்புகின்றேன். இந்த திராவிட அரசியலால் தான் அங்கு மதவாத அரசியல் புக முடியவில்லை என்பது. இப்போது இந்த தமிழ் தேசிய அரசியல் என்பது இந்த திராவிடத்தை எதிர்த்து அரசியல் செய்வதால் அது மதவாத அரசியலுக்கு சார்பாக அமைந்து விடுமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. நான் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாளன். ஆனாலும் இதை ஆதரிப்பதால் அந்த இழப்பு நடந்து விடுமோ? மற்ற இப்போது எங்களை பொறுத்தவரையில், இந்தியாவை பொறுத்தவரையில் நாங்கள் தென் இந்தியாவை பார்க்கும்போது தென்னிந்தியா ஏதோ ஒரு வகையில் நாங்கள் வட இந்தியாவை விட மிகவும் சிறப்பான, அதில் கல்வியாகட்டும் வேறு மற்றும் எல்லா விதத்திலும் தென்னிந்தியா என்பது மிகவும் சிறப்பாகவே இருக்கிறது. அந்த வகையில் தென்னிந்தியாவும் அந்த இடத்துக்குள் சென்று விடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இதை எப்படி மக்களுக்கு, என்னை போன்ற அச்சம் சாமானிய மக்களுக்கும் இருக்கும். எனவே அவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் கூறவிருக்கின்றீர்கள்?
அடிப்படையில வந்து பார்க்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லும்போது இது இனம் சார்ந்த ஒரு புரிதல். அப்புறம் இனம் சார்ந்த புரிதல் அப்படிங்கும்போது இதற்குள்ள மதங்கள் வந்து நம்ம சமூகத்துக்குள்ள கொண்டு வரவே முடியாது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப சீக்கியர்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்களுக்கு இனமும் மதமும் ஒன்று. யூதர்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்களுக்கு இனமும் மதமும் ஒன்று. காரணம் என்னன்னா அந்த இனங்கள் எல்லாம் மதத்தால் கட்டமைக்கப்பட்டது. அவங்க வந்து பண்பாட்டாலோ இல்ல வந்து வாழ்வியலாலோ இல்ல மரபாலோ கூட அவங்க கட்டமைக்கப்படல. யூத மதம் பல இனங்களை ஒருங்கிணைச்சு அது ஒரு இனமாக கட்டமைத்துக் கொண்டது. சீக்கிய மதம் ஒரு சில இனங்களை ஒருங்கிணைச்சு அதை ஒரு இனமாக கட்டமைத்துக் கொண்டது. அப்ப இவைகள் எல்லாம் மதத்தால் கட்டமைக்கப்பட்ட இனங்கள். ஆனால் தமிழ் இனம் என்பது மதத்தால் கட்டமைக்கப்பட்ட இனம் அல்ல. இது பண்பாட்டினால், இது நம்மளுடைய தோற்றத்தினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு இனம்.
இல்லை,
இதுதான் வந்து ஒரு எத்னிசிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு இனம். அப்ப இனம் சார்ந்த பார்வையில தான் நம்ம தமிழ் தேசியம் அப்படிங்கிறத சொல்றோம். மொழியின் அடிப்படையில நமது இனத்திற்கான ஒரு அடையாளமாக நமது மொழி இருக்கு. அதனால நம்ம மொழியை முன்னிலைப்படுத்தி தான் நமது அடையாளத்தை வரையறுத்துக் கொள்கிறோம். நானும் தமிழர், நீங்களும் தமிழர், நம்முடைய மதமும் நமது நம்பிக்கையும் நமது வாழ்வியலும் எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர்.
தமிழ்.
இதுல ஒரு அடிப்படை விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அடையாளம் எது அப்படின்னு கேட்டா எதை உங்களால் மாற்ற முடியாதோ அதுதான் உங்களது அடையாளமாக இருக்க முடியும்.
அடையாளம் நிச்சயமா
உங்களால் எதை மாற்றிக்கொள்ள முடியாதோ அதுதான் உங்களுடைய அடையாளம். நான் நாளைக்கே வந்து இஸ்லாமியனாக மாறிவிட முடியும், நான் நாளைக்கே கிறிஸ்தவனாக மாறிவிட முடியும். அப்போது எனது மதம் எனக்கு எப்படி அடையாளமாக இருக்க முடியும்? ஆனால் நான் நாளை நினைத்தாலும் நான் ஒரு மலையாளியாகவோ கன்னடராகவோ இல்ல ஒரு இங்க நார்வே மண்ணில் இருக்க நார்வீஜியனாகவோ என்னால் மாறிக்கொள்ள முடியாது.
நிச்சயமாக முடியாது.
அப்ப என்னால் மாற முடியாது அப்படிங்கிறது தான், என்னால் மாற்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய அடையாளமாக இருக்கும். அந்த அடிப்படையில நம் அடையாளம் என்று சொல்றது நம் இனத்தை. இதுல வந்து இன்னைக்கு சில தமிழ் தேசிய கூறுகளே ஒரு சிலருடைய பேச்சுக்கள், சில தவறான கருத்துக்கள் மூலமாக நீங்க சொல்வது போல ஒரு அச்ச உணர்வு மதத்தவர்ல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும், அதாவது கிறிஸ்தவ இஸ்லாமிய தமிழர்களுக்கும் ஒரு குழப்ப நிலை என்பது இருக்கிறது. அந்த குழப்ப நிலை என்பது தெரிந்தே விதைக்கப்படுவதுதான் நான் இங்க சொல்றேன்.
குழப்ப நிலை இருக்கிறது.
இங்க எடுத்துக்காட்டுக்கு நீங்க பாருங்க, தமிழ் தேசியத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய விடயம் இஸ்லாமிய தமிழர்கள் என்றுதான் சொல்வோம்.
ம்ஹும்.
நாங்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் என்று கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், இஸ்லாமிய தமிழர்கள் என்று சொல்வோம்.
ம்ஹும்.
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வார்த்தை விடயங்கள் இருக்கு.
ஆ.
இஸ்லாமிய தமிழர் என்பது உங்களை தமிழர் என்ற இனத்தை உறுதி செய்து நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகிறீர்கள் என்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஆனா தமிழ் இஸ்லாமியர் என்பது நீங்கள் இஸ்லாமியர், தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர் என்று ஆகிவிடும். அப்ப அது ஒரு மூல அடையாளம் இஸ்லாமியர் என்பதை போய் சொல்லும். அப்ப தமிழ் தேசியர்கள் இந்த அளவுக்கு கூட யோசித்து நீங்கள் தமிழர்கள், எந்த மதத்தை ஏற்றாலும் நீங்கள் தமிழர்கள். இன்னொன்னு சொல்றேன், இந்திய கண்டத்திலேயே இனத்தால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் அந்த மதத்திற்கு மாறிய நிகழ்வு என்பது கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் மட்டும்தான்.
ம்ஹும்.
நீங்க ஆந்திராவுக்கு போனீங்கன்னா கூட தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களை உங்களால பார்க்க முடியாது.
ஓ.
கர்நாடகத்தை தாய்மொழியாக கொண்ட, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியரை உங்களால பார்க்க முடியாது.
ம்ஹும்.
பல இஸ்லாமியர்களுக்கு அங்க உருது இருக்கும், இல்ல வேற வேற அது வங்காள இஸ்லாமியர்கள் இருப்பாங்க.
ம்ஹும்.
வங்காளிகளுக்கு வங்காளத்தை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அப்ப இந்திய நிலப்பரப்புல மூன்று இனங்களுக்கிட்ட மட்டும்தான் இந்த மொழியின் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க.
ம்ஹும்.
ஒண்ணு மலையாளம், ஒண்ணு தமிழ், அதுக்கு அடுத்து வந்து வங்காளிகள்.
வங்காளி.
இப்ப இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கன்வெர்டட் பாப்புலேஷன், வந்தவர்கள் அல்ல, மாறியவர்கள்.
ம்ஹும்.
அப்ப இங்க நீங்க இந்துத்துவ அரசியல்வாதிகள் சொல்ல வருவது என்னன்னா, மாறியவர்களையும் வந்தவர்களாக ஒரு அணியில் திரட்டுகிறார்கள்.
ம்ஹும். ஆ.
புரியுதுங்களா? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உருதை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களும் உண்டு. ஆனால் பெரும்பான்மை வந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் தான். அவங்களுக்குள்ள எந்தவித பெரிய பிரச்சனைகளும் இல்லை. ஆனா தனித்தனி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸா தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய நிறுவனங்களாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கிறது.
இருந்து கொண்டிருக்கு. ஆ.
இப்ப இங்க நாங்க என்ன சொல்றோம், இனத்தால் இஸ்லாமியர்களாக, அதாவது இனத்தால் தமிழர்களாக இருந்து மதத்தால் இஸ்லாமியர்களாக இருப்பவர்களை நாங்கள் தமிழர்களாகவே பார்க்கிறோம்.
நிச்சயமா.
நான் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பதிவே போட்டிருந்தேன். என்னன்னா, என்று ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தமிழர் தமிழ் தேசியத்துக்கு தலைமை தாங்க வருகிறாரோ அன்றுதான் சாதிகளை கடந்த தமிழ் தேசியம் சாத்தியப்பட்டது என்று ஒரு சிறுபான்மை, அதாவது என்று ஒரு இஸ்லாமிய அல்ல கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு தமிழர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறாரோ அன்றுதான் நாம் வந்து மதங்களை கடந்த தமிழ் தேசியத்தை சாத்தியப்படுத்தியிருக்கிறோம் என்று பொருள் அப்படின்னு சொல்லுங்க.
ம்ஹும்.
காரணம் என்ன, இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இங்க வந்து காயிதே மில்லத் அவர்கள் இருக்கிறாங்க, இங்க வந்து பழனி பாபா அவர்கள் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் தமிழ் தேசியம் என்பது தமிழ் தேசிய கூறுகளாகத்தான் உள்வாங்குது.
ஆம்.
அவங்கள ஒரு சிறுபான்மைக்கான தலைவர்னே நாங்க பார்க்கல, அது தமிழ் தேசிய கூறுகளுக்குள்ளத்தான் நாங்க கொண்டு வரோம்.
பார்க்க முடியும்.
காயிதே மில்லத் அவரை பற்றி நாங்கள் சொல்லும் பொழுது அவரே சொல்லியிருக்கிறார், நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பு அன்மா என்று அழைத்தவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்ஹும். ம்ஹும்.
இரண்டாவது, நேருவோடு நிறைய பேர் அதை வந்து அண்ணாதுரையோடு போட்டு குழப்பிக் கொள்வார்கள். <laughs> குழப்பிக் கொள்வார்கள் அல்ல, அது திட்டமிட்டே அவ்வாறு பொய்யாக பரப்பப்பட்டது திராவிட இயக்கத்தால்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
புரியுதுங்களா? காயிதே மில்லத் அவர் சொன்னது நேருவோடு அவருக்கு விவாதம் ஏற்படும் பொழுது, அதாவது இந்திய மொழியை வந்து ஹிந்தியை கொண்டு வருவதா இல்ல வேற மொழியை ஏதாவது கொண்டு வருவதாங்கிற அந்த விவாதம் நடக்கும் பொழுது அவர் தமிழை கொண்டு வர வேண்டும் என்று முன்மொழிந்து பேசினார்.
ம்ஹும்.
அப்ப நேரு அவர்கள், நீங்கள் வேற மொழியை என்ன மொழியை நீங்க சொல்ல போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது உருதை சொல்ல போகிறீர்களா என்று கேட்கிறார்.
ம்ஹும்.
அப்பொழுது காயிதே மில்லத் தான் சொல்கிறார், நான் அல்லா என்று சொல்வதற்கு முன்பு அம்மா என்று சொன்னவன், எனது தாய்மொழி தமிழ், புரியுதுங்களா அப்படிங்கிறத சொல்லி, நான் ஒரு தமிழ் மொழி தான் இந்த மண்ணுக்கான மூத்த மொழி என்று தமிழ் மொழியை இந்தியாவுடைய தேசிய மொழியாக்க வேண்டும் என்று முதல் அறைகூவல் விட்டவர் காயிதே மில்லத் என்ற தமிழர்.
ம்ஹும். நிச்சயம்.
அவரை நாங்கள் இஸ்லாமியராக பார்க்கவில்லை, தமிழராகத்தான் பார்க்கிறோம்.
ம்ஹும்.
ஆக இந்த அச்ச உணர்வையோ இந்த பய உணர்வையோ ஓரம் வைத்து விடுங்கள். காரணம், ஒருபோதும் தமிழர்கள் ஒரு தமிழனை விட்டுக் கொடுக்க போவது இல்லை.
நிச்சயமா.
அது எந்த மதத்தை தழுவி இருந்தாலும் அது நடக்க போவதில்லை. தமிழ்நாட்டில் சமணத்தை ஏற்ற தமிழர்களும் உண்டு, இன்னும் இருக்கிறாங்க, ஒரு 30,000 பேர் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
அவங்களுடைய பாப்புலேஷன் தமிழ் மொழியை பேசுபவர்கள், ஆனால் சமணத்தை ஏற்றவர்கள் வரலாறு காலங்கள்ல.
ம்ஹும்.
அதே போல வந்து கிறிஸ்தவர்கள் உண்டு, இஸ்லாமியர்கள் உண்டு. இவர்கள் இந்த குழப்பத்துக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. திராவிடம் உங்களை பிரித்தாளுவதற்காக இந்த குழப்பத்தை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது.
ம்ஹும்.
புரியுதுங்களா? ஒருபோதும் இந்த திராவிட நபர்களும் சரி, இந்த இந்துத்துவ நபர்களும் சரி, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய தமிழர்களுக்கு எந்த விதமான பதவியும் பொறுப்பையும் வாய்ப்பையும் கொடுக்க போவதே இல்லை. எந்த திராவிட தலைவர் இஸ்லாமிய தலைவர் இருக்கிறார்?
ம்ஹும்.
திராவிட தலைவர் என்று ஒரு இஸ்லாமிய தமிழர் தலைவர் யாராவது இருக்கிறாங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வார்களே ஒழிய அவர்களே ஒரு தலைவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதே இல்லை.
ம்.
தமிழ் தேசியம் தான் ஏற்றுக்கொள்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
காயிதே மில்லத்தை ஒரு தலைவராகவும் பழனி பாபா அவர்களை தலைவராகவும் தமிழ் தேசியவாதிகள் தான் இன்றளவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை புரிந்து கொள்ளணும். அந்த குழப்பத்திலிருந்து சிறுபான்மை மதத்தை சார்ந்த தமிழர்கள் வெளியிலே வரணும் அப்படிங்கிறத நான் சொல்றோம்.
நிச்சயமாக நன்றி. ஏனென்றால் இப்போது நான் நேற்று என்று நான் நினைக்கின்றேன், ப. ஜெயசிங்கம் அவர்களிடம் நான் கூறும்போது கூறினேன், நாங்கள் இப்போது இஸ்லாமியர்கள் என்னும்போது இலங்கையில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான் அந்த அடுத்த கேள்வியை தான் நான் பூபாலசிங்கம் அவர்களிடம் கேட்கவிருக்கிறேன், பிரதீபன் அவர்களிடம். இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் அது பிரித்தாளப்பட்டு இருக்கிறது, பிரித்து விட்டார்கள், உண்மையில் பிரித்து விட்டார்கள்.
ஆமா ஆமா ஆமா, பிரித்து விட்டிருக்கார்கள். ஆமா,
ஏனென்றால் நாங்கள் இப்போது
அது வந்து அதாவது இஸ்லாமிய தமிழர்களையும் அங்க இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களையும் ஒரு சேர தமிழர்கள் என்று அங்கீகரித்தால் தமிழர்களுடைய எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை.
அதிகரித்து மிகப்பெரிய எண்ணிக்கையாக
அந்த மிகப்பெரிய எண்ணிக்கையோடு சிங்களவர்கள் தங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது கஷ்டம் என்பதால் மதத்தின் பேரால் நம்மை பிரித்தார்கள்.
நிச்சயம்.
இப்படிதான் நீங்க பார்க்கணும். அதை ஈழத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களும், ஏன்னா நிறைய காயங்கள் இருக்கு, நாங்க வந்து இந்த காயங்களை மறந்து விடுங்கள் என்று நான் சொல்லல. ஆனால் அந்த காயங்களை ஏற்படுத்துவதற்கான விதைகளை விதைத்தவர்கள் சிங்களவர்களே ஒழிய தமிழர்கள் அல்ல.
நிச்சயமாக.
அந்த காயத்தை ஒரு வேண்டுமென்றே நம்மை தவறாக நமக்கு ஒருவருக்கு ஒருவரை வந்து கொம்பு சீவி விட்டு மோத விட்டு நம்மை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்திருக்கார். Divide and rule. அந்த டிவைட் அண்ட் ரூல்ல இன்னைக்கு உணர்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழர்கள் இன்று உணர்கிறார்கள், நம்ம பண்ணது ஒரு பெரும் தமிழர்களோடு ஒருங்கிணைந்த அரசியலை செய்யாமல் விட்டது எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துகிறது என்பதை அவர்கள் சமீப காலகட்டத்தில் இந்த ஈஸ்டர் பாம்பிங் இதுக்கப்புறம் நடந்த சில நிகழ்வுகள் காரணமாக உணர்ந்து வருகிறார்கள்.
நிச்சயமாக.
ஆனா எனக்கு என்னன்னா, இனம் கண்டிப்பாக இனத்தோடு தான் சேரும். ஆகவே விரைவில் அவர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய அரசியல் நீரோட்டத்தில் கலந்து விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏனென்றால் நான் அதைத்தான் கூற வேண்டியது. அதாவது நான் எந்த மொழியில் சிந்திக்கின்றேனோ நான் அந்த இனத்தைச் சேர்ந்தவன். நான் அந்த மொழி என்பது நான் தமிழில் தான் சிந்திக்கிறேன்.
ஆமா.
என்னால் நான் இஸ்லாமியன் என்பதற்காக நான் அரபு மொழியில் சிந்திப்பதில்லை. அல்லது நான் இங்கு ஆஸ்திரேலியாவில் வாழ்கின்றேன் என்பதற்காக I shall drink a tea என்று சிந்திப்பதில்லை. ஒரு தேத்தனி குடிப்பமான்னு தான் நான் <laughs> சிந்திக்கின்றேன்.
ம்.
எனவே அப்படி இருக்கும்போது நாங்கள் தமிழர்களாகத்தான் உணர வேண்டும்.
ஆமா.
ஆனால் அது இலங்கையை பொறுத்தவரையில் பிரித்தாளப்பட்டிருக்கிறது. அது பிரித்து விரிவாக உரையாடுவோம். அந்த வகையில் நான் பாரிசாலன் அவர்களையும் இணைத்துக் கொள்கிறேன். பாரிசாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக நீங்கள் ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா?
தமிழ் சமூகம் அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓர் குடையின் கீழ், ஓர் சிந்தனையின் கீழ், ஓர் கருத்தியலின் கீழ் ஒன்றிணைவதற்கான ஒரு முதற்படியைத்தான் நாங்கள் இங்கே முன்வைச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் அனைத்து தமிழர்களும் ஒரே நோக்கம், லட்சியத்தோடு நம் இனத்தை காக்க வேண்டிய சிந்தனையோடு களம் காணணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. கூட ஒண்ணு, நீங்க சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் நபி என்று சொன்ன அது விஷயத்தோடு ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், ஈழத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியும், கதிர்காம கோயில் முருகனுக்கு மிக முக்கியமான ஒரு கோயில். அந்த கதிர்காம கோயிலுக்கு பக்கத்திலேயே வந்து அல் கதிர் மாஸ்க் அப்படின்ற ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பள்ளிவாசலில் தான் முருகனுக்கான யானை என்பது அலங்காரம் செய்யப்பட்டு இஸ்லாமிய தமிழர்கள் அந்த யானையை அலங்காரம் செய்து பச்சை பச்சை வண்ணத்தில் அந்த யானையை அலங்காரம் செய்து அனுப்புவார்கள். அந்த யானையில் தான் முருகனை வந்து கொண்டு வந்து கோயிலுக்குள் முருகன் வலம் வருவார்.
முருகன் வலம் வருவார். அந்த வேலையை அதில் வைத்துத்தான் கொண்டு வருவார்கள்.
இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால், இனம் என்றும் இனம் கண்டு கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் எடுத்து நம் சமூகத்திடம் பேசணும், புரியுதுங்களா?
நிச்சயம்.
முருகனை தன் இனத்தை சார்ந்த ஒரு இறையோன் அப்படிங்கிறதுனால தான் இஸ்லாமிய தமிழர்கள் அந்த இறையோனுக்கான ஒரு மரியாதையும் செய்கிறார்கள், புரியுதுங்களா? அவங்க வந்து புறம் தள்ளி பார்த்து விட மாட்டார்கள் ஒரு பொழுதும். அந்த உணர்வும் அந்த ஒற்றுமையும் நம் இனத்திற்குள் இருக்க வேண்டும், இருக்கணும், இருக்கு. அதை நாம் பறைசாட்டணும். அதுதான் நம்ம சொல்றோம்.